நபிகள் நாயகத்திற்கு சைத்தானால் தீங்கு ஏற்படுமா? அல்லாஹ் திருக்குரான்ல நபிகள் நாயகத்துக்கு ஒரு செய்தி அனுப்புவான். சைத்தானிடமிருந்து ஏதாவது ஒரு தவறான தீங்கு உமக்கு ஏற்படுமானால் அப்பொழுதே அல்லாஹ்விடம் நீர் காவல் தேடிக்கொள்ளும். நிச்சயமாக அவன் நன்கு செவியுறுகிறவன், நன்கு அறிகிறவன். நபிகள் நாயகம் இதை பற்றி கூறுகையில், உங்களில் ஒவ்வொரு மனிதனுக்கும் தீய உணர்வை தூண்டும் ஒரு ஜின் என்னும் சைத்தான் சாட்டப்பட்டிருக்கிறான். ஒரு நல்ல உணர்வை தூண்டும் ஒரு மலக்கும் சாட்டப்பட்டிருக்கிறார் என்று நபிகள் நாயகம் அவர்கள் கூறிய பொழுது, நபித்தோழர்கள், அல்லாஹ்வின் தூதரே, தங்களுடனுமா என்று தோழர்கள் கேட்டார்கள். அதற்கு நபிகள் நாயகம் அவர்கள், ஆம், என்னுடனும் தான். ஆனால் அல்லாஹ் அந்த சைத்தானுக்கு எதிராக எனக்கு உதவி புரிந்துவிட்டான். ஆகவே அவன் எனக்கு பணிந்து விட்டான். ஆகையால் அவன் நன்மையைக் கொண்டு அல்லாது வேறு எதற்கும் என்னை தூண்டுவதில்லை என்று நபிகள் நாயகம் கூறியதாக நபித்தோழர் அப்துல்லா பின் மசூத் அவர்கள் அறிவிக்கிறார்கள். மேலும் பல விஷயங்களை அறிந்து கொள்ள என்னுடைய யூடியூப் சேனலையும் இன்ஸ்டாகிராம் பக்கத்தையும் ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். நன்றி பஷீர் அப்பா.